மரணம் வரை மன்னிக்க வேண்டும். இது முக்கியமான விஷயம். இதுக்கு மேல பொறுக்க இயலாது அப்படின்றான். மன்னிச்சே இருக்க மாட்டான். விளங்கிதா? நாலு விஷயம் தான் மன்னிச்சுப்பா, இதுக்கு மேல பொறுக்க இயலாண்டுவா. பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு, பொறுமைக்கு தான் எல்லையே இல்லை. சரியா? பொறுத்து பொறுத்து பார்த்துருக்கேன், பொறுத்தே இருக்க மாட்டான். இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவான். அது என்ன காரணம்னா, பொறும் அவன் கோபத்துக்கேற்ப அவன் பொறுமையை நினைப்பான். கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் தான் எந்திரிப்பான், இதுக்கு மேல பொறுக்க இயலாது. அவன் அஞ்சு வருஷம் ஒருத்தன் பொறுமையா இருக்கிறான், அவன் பொறுமைக்கு இவன் பொறுமையா இருக்கிறான். அப்படி எதுவுமே இல்ல. மரணம் வரை மன்னி. குடும்பத்துல சிலர் நினைக்கிறான்னா, அதாவது மன்னிச்சுட்டே இருக்கிறவனுக்கு ஒரு மைண்ட் செட் உண்டு. கோவப்பட உரிமை இல்லை. எனக்கு கோவப்பட உரிமை, அஞ்சு வருஷம் மன்னிச்சுக்கிறேன் என் குடும்பம், நான் கோவப்பட்டா ஒன்னும் சொல்லாத நினைப்பான். பத்து வருஷம் கொடுத்துக்கிறேன், அதனால ஒரு வார்த்தை விட்டா ஒன்னும் சொல்லாத நினைக்கிறேன். நீ வார்த்தை விட்டா உன்னோட பத்து வருஷம் க்ளோஸ். பத்து வருஷம் நீ கொடுத்திருந்தாலும் நீ ஒரு நாள் ஏதாவது வாய் விட்டீங்கன்னா அது க்ளோஸ். அப்ப அவனுகள் ஏசி ஏசி இருக்கிறார்கள், அவனுகள் சண்டை எப்படி அவனுகளை மன்னிக்கிறான். நீ மன்னிக்க படைக்கப்பட்டவன்ன்றது அவங்க நினைக்கிறாங்க. சரியா? நீ கோவப்படக்கூடாது. அவன் அப்படித்தான் இருப்பான்னு அவனுக்கு விதியை எழுதிட்டான். மன்னிக்கிறவன் பாராட்டு கிடைச்சதாரு உனக்கு தான். சர்டிபிகேட் இருக்கிற டைம்ல மாறப்படாது. சரியா? மன்னிக்கின்றவன், விட்டு கொடுப்பவன், சேர்ந்து நடப்பவன் என்ற சர்டிபிகேட் உனக்கு தான் இருக்கு, அவனுக்கு இல்ல. அவன் கோவக்காரன், பொறுமையற்றவன், சேர்ந்து நடக்க மாட்டான். நீ சர்டிபிகேட் எடுத்து பக்கத்துல என்னது மாத்தி எழுதக்கூடாது. அதனால மன்னிக்கிற தன்மை யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்க மனசை விளங்கி வச்சுக்கணும். மவுத்து வரைக்கும் உனக்கு மன்னிப்பு தான் விதி. நீ மன்னிச்சுட்டே தான் மரணிக்கணுமே தவிர ஒரு நாள் கோவப்பட உரிமைக்குன்னு நினைக்கவே வேணாம். நீங்க என்ன நினைக்கணும்னா, நான் பத்து வருஷம் நான் இப்படி இருக்கிறதால நான் இன்றைக்கு ஒரு வார்த்தை பேசினா ஒண்ணு நினைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களே, அது நூறு சதவீதம் இல்லை. அல்லாஹ் உன்னை மன்னிக்கத்தான் படைச்சிக்கிறான். நீ மன்னிச்சுட்டே அவன் கோபப்படுறதை வச்சு நீ முன்மாதிரியா எடுத்துறாத. இது மிக முக்கியமான விதி.